பயங்கரமா நியூஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. ஸோ valimai படத்தை பத்தி தான் நம்ம ஹெச் வினோத் இயக்கத்துல போனி கபூர் ப்ரொடக்ஷன்ஸ்ல Thala Ajith நடிச்சு வந்துட்டு இருக்கிற படம் தான் valimai. ஸோ எல்லாருமே valimai படத்தை பத்தி ஏதாவது அப்டேட் வராதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா we want first look poster அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கே கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே அப்டேட்காக ஆவலா காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சார் வேற யாரும் இல்லைங்க, இயக்குனரும் தயாரிப்பாளருமான சித்ரா லக்ஷ்மன் தாங்க. ஸோ அவங்க என்ன ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தலையோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அதுதாங்க valimai படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அது எப்போனா ஏப்ரல் அப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, செகண்ட் லுக் போஸ்டர் தலையோட பர்த்டே அதாங்க May 1 அப்போ உழைப்பாளிகள் தினம் அன்னைக்கு வெளியிட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது உண்மையா இல்லையான்னு தெரியல, பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தலை ஃபேன்ஸ்ல பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. அண்ட் நிறைய ஃபேன் மேட் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸும் வந்துட்டு இருக்கு. ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் இடத்துல வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போன பிக்சர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அதுவும் வந்து எக்ஸ்பெக்டேஷனை பயங்கர பயங்கரமா கூட்டி இருக்குங்க. ஸோ எவ்வளவு பேர் valimai படத்துக்கு அவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிம்பு பத்தின நியூஸ் தாங்க. சிம்புக்கு ஏராளமான ஃபேன்ஸ் இருக்காங்க. என்னதான் கான்ட்ரவர்சி கிங்கா இருந்தாலும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை பிடிக்காத ஆளே இல்லை அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் இவ்வளவு ஃபேன்ஸ் இருந்தாலும் சிம்பு வந்து ஃபேன்ஸ் வந்து பூர்த்தி பண்றாரான்னு கேட்டா அங்கங்க இல்லை அப்படின்னு கூட சொல்ல முடியும். Because படங்கள் எதுவுமே சரியா பண்றது கிடையாது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஒரு கல்லூரி விழால அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க பேசுற ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டே இருந்ததுங்க. அதுல ஒரு சில விஷயங்கள் ரொம்ப எமோஷனலாவும் சிம்பு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பா இனிமே நான் எந்த ஃபேன்ஸும் ஏமாத்த மாட்டேன், தொடர்ந்து படங்கள் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ ஒரு நியூஸும் வெளியில வந்திருக்குங்க. பெரிய சர்ச்சைகள் பெரிய போராட்டங்கள்லாம் முடிஞ்சு மறுபடியும் maanaadu படம் ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருக்கு இல்லையா. ஸோ வெங்கட் பிரபு கூட நம்ம சிம்பு வந்து இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு பொலிட்டீஷியன் ஃபிலிம்ல நம்ம சிம்பு வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. ஸோ அந்த எதிர்பார்ப்போட சேர்த்து அந்த படத்தோட பூஜையில ஃபர்ஸ்ட் டே பூஜையில வந்து பாத்தீங்கன்னா கிளாப் போர்டு அடிச்சது நம்ம சேரன் அவர்கள். இவர் இங்க என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த கேள்விக்கு இப்போ ஒரு பதில் வந்திருக்குங்க. ஆமாங்க, சேரன் தான் சிம்புவோட அடுத்த படத்தை இயக்க போறாங்க. ஸோ சேரன் வந்து தேசிய விருது வாங்கியிருக்காரு, நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரீசன்ட் டைம்ல திருமணம் அப்படிங்கிற படமும் பண்ணியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து சேரன் மேல ஒரு பெரிய மரியாதையை இண்டஸ்ட்ரியில எல்லாத்துக்கும் இருக்குங்க. ஸோ சேரன் வந்து அடுத்ததா விஜய் சேதுபதி வச்சு படம் பண்ண போறதா அவர் நிறைய ஸ்டேஜ்ல ஏங்க பிக் பாஸ்ல கூட சொல்லியிருந்தாரு. அந்த படத்துல சிம்புவும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி டாக் வந்து வெளில வந்திருக்கு. ஸோ சிம்பு அண்ட் விஜய் சேதுபதி ரெண்டு பேரும் இணைஞ்சு ஆல்ரெடி செக்கச்சிவந்த வானம் படத்துல பண்ணிருப்பாங்க. ஸோ மறுபடியும் இந்த காம்பினேஷன் சேரன் இயக்கத்துல வந்தா எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவரும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷாவுக்கு பரமபதம் படம் வந்து எத்தனாவது படம், அதான் கேள்வி. Option A 50, option B 55, option C 60, option D 100. இது எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.